அனைவருக்கும் வணக்கம். ஒரு இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்புக்கு பதிலாக நீங்கள் கடுகு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு வாசனை பிடிக்காதுங்க, கடுகு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு நாற்பது வெங்காயத்துக்கிட்ட நைஸாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு மேலேயே இது நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இந்த டைமில் நம்ம வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தே டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் இப்போயே சேர்த்துறேன். தக்காளியும் நல்லா வதங்கிடும். இந்த தொக்குக்கு தேவையான உப்பும் இதுவே போதுமானது அளவாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை இதில் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி வச்ச இறால அரை கிலோ இருக்குது, இதை இதில் சேர்த்துட்றேன். இதை போட்டு நல்லா வதக்கும் போது இந்த இறால்லேருந்து நல்லா சுருண்டு தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். ஒரு நாலு நிமிஷமாவது இதை நல்லா வதக்கணும். இப்போ ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம இதுக்கு போட்டுக்கலாம். தே பச்சை மிளகா வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் நான் இதில் சேர்க்குறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த இறாலோட நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி வறுத்து பொடிச்சது இதில் சேர்த்துருக்கேன். அதையும் இதில் கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஒரு அரை டம்ளர், அதாவது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா வேகட்டும். மூடி வச்ச ஒரு நிமிஷத்துக்கெலாம் முதல்ல திறந்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு திரும்பி அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இது வேகிறதுக்கான இருக்கும். இப்போ இதை சிம்மில் வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு நம்ம இதை எடுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டை இதில் நான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வேணான்றவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தேங்காய் போடணுன்னு அவசியம் இல்லை. வேணுன்றவங்க போட்டுக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். தேங்காய் போடலைன்னாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம இதை திறந்து வச்சு தான் ச சமைக்க போகிறோம். தேங்காய் போட்ட பிறகு மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தேங்காய் இந்த தொக்கோடு சேர்ந்து நல்லா சுருளை வர்ற வரைக்கும் இதை நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா சுருண்டு வந்துடும். ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கிண்டணும்னு அவசியம் இல்லை. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த பிறகு கொஞ்சமாக மல்லி இலை இதில் தூவிடலாம். தூவிட்டு ஒரு களை கலந்துட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ இறால் தொக்கு ரொம்ப டேஸ்டான சுவையில் ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோட கலந்து சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ரசம், தயிர், சாம்பார்னு சூப்பராக இருக்கும்.